அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று அருகம்புல்லை நாம் சமர்ப்பணம் செய்து பீரோவில் எப்படி வைக்கணும் அப்படின்னு நிறைய சகோதரிகள் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா போன வருடம் நாம் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விதமான பரிகாரங்களை சொல்ல போகிறேன். இந்த இரண்டு பரிகாரங்களும் நமக்கு பண வரவை அதிகரித்து ஒரு வருடத்திற்கு பணத்திற்கு எந்த விதமான தங்குதடையும் இல்லாமல் தர்மமான வழியில் நமக்கு பணம் வருவதற்கு இது உதவியாக இருக்கும். என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு விதமான பரிகாரம். அதனால் உங்களுக்கு எது முடியுதோ அதை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இரண்டையும் செய்யுங்க. பொறுமையாக வீடியோவை ஒன்றுக்கு இரண்டு முறை வந்து நீங்கள் கேட்டு புரிஞ்சு செய்வது சிறப்பு. இப்போது ஒரு பரிகாரத்தை பார்க்கலாம். பன்னிரெண்டு அதாவது அருகம்புல்லை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் விநாயகரை வச்சுங்க, பூஜை பண்ணிங்க, அதெல்லாம் இந்த பூஜைக்கு இப்போ நான் சொல்லுகின்ற பரிகாரத்திற்கு சம்பந்தம் கிடையாது. இப்போ நான் சொல்லுகின்ற இந்த பரிகாரம் நீங்கள் வந்து தனியாக செய்யணும். தனியாக அப்படின்னா மறுபடியும் கொண்டு வந்து, அதாவது அருகம்புல் காலையில் அருகம்புல்ல பூஜை பண்ணியிருப்பீங்க, அதை நீங்கள் எடுத்துக்காதீங்க. பன்னிரெண்டு அருகம்பில்லை வந்து நீங்கள் கொண்டு வாங்க. கொண்டு வந்து அதனுடைய அடிப்பகுதியில், அடிப்பகுதி அப்படின்னா அந்த அருகம்புல்லை நாம் கொண்டு வரும்போது அதனுடைய இலைகள் மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அதனுடைய அந்த கீழ்பாகம், ஒவ்வொரு அருகம்புல்லுக்கும் இருக்கக்கூடிய பாகம் கிடையாது. டோட்டலாக அந்த அருகம்புல் நீங்கள் கடையில் வாங்கினாலும் சரி, நீங்களே பறித்தாலும் சரி, பறிக்கும்போது நாம் கட் பண்ணி பறிப்போம் இல்லையா, அந்த பாகத்திற்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் வந்து மஞ்சள் வந்து பூசி விடுங்க. இந்த மாதிரி பன்னிரெண்டு அருகம்புல்லுக்கும் அடிபாகத்தில் நீங்கள் வந்து மஞ்சளை வந்து பூசணும். பன்னிரெண்டு அருகம்புல் எடுத்துக்கங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துல குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஓரளவுக்கு நீங்கள் அந்த அருகம்புல்லில் மஞ்சள் வந்து நல்லா பூசி விட்டுடுங்க. கீழ்பாகமோ மேலேயோ கொஞ்சம் மேலேயோ எப்படியோ ஒரு பன்னிரெண்டு அருகம்புல்லுக்கு மஞ்சளை தடவி வச்சுடுங்க. அந்த தடவிய அருகம்புல்லை விநாயகருக்கு, நீங்கள் காலையில் பூஜை பண்ண விநாயகரோ அல்லது வேறு எந்த விநாயகரோ, எந்த விநாயகராக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த அருகம்புல்லை நீங்கள் சமர்ப்பணம் செய்து விநாயகருக்கு விளக்கேற்றி மாலை நேரமோ இன்றைய தினம் மாலை நேரம் நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க, ஸ்திரமான ஐஸ்வர்யம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். மறுநாள் வந்து அந்த அருகம்புல்லை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இப்படி எத்தனை நாட்கள் செய்யணும்? மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு சதுர்த்தி, அதாவது வளர்பிறையில் வருகின்ற சதுர்த்தி, தேய்பிறையில் வருகின்ற சதுர்த்தி, அதாவது சங்கடஹர சதுர்த்தி மற்றும் சதுர்த்தி வரும் இல்லையா மாசத்துல ரெண்டு முறை, அந்த ரெண்டு நாட்களும் செய்யணும். இப்படியாக ஒரு வருட காலம் அடுத்த முறை விநாயகர் சதுர்த்தி வருகின்ற வரை நாம் செய்யணும். அது ஆரம்பிப்பது இன்றைய தினமாக இருக்கணும். இன்றைய தினம் நாம் ஆரம்பம் பண்ணி வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்திகளுக்கும் இந்த மாதிரி நாம் வீட்டிலையே விநாயகருக்கு வந்து வீட்டில் ஒரு விக்கிரகமோ அல்லது படமோ நீங்கள் வச்சுருப்பீங்க, அந்த இடத்துல நீங்கள் வச்சுடுங்க. வச்சுட்டு தீபம் ஏற்றி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். மறுநாள் அதை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு வருட காலம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஸ்திரமான ஐஸ்வர்யம் என்பது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். இது வந்து ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தில் ஏதாவது டவுட் இருக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னா, இது போன வருடம் கூட நான் சொல்லியிருந்தேன். மூன்று கோமதி சக்கரங்கள் எடுத்துக்கங்க. ஒரு பாக்கு, முழுமையான பாக்காக இருப்பது தான் சிறந்தது. என்கிட்ட கோமதி சக்கரம் இல்லைங்க அப்படின்னா இதை பண்ண முடியாது. பாக்கு இல்லை அப்படின்னா இதை பண்ண முடியாது. பாக்குக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஆனால் இது பச்சை பாக்கு முழுமையாக இருப்பது தான் பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கொட்டை பாக்கை வந்து பயன்படுத்திக்கங்க. அப்படி பயன்படுத்தும் போது ரெண்டாக வச்சுடுங்க. ஒரு தட்டில் இந்த மூன்று கோமதி சக்கரம் அந்த பாக்கு எடுத்து வச்சுட்டு, நீங்கள் விநாயகருக்கு பூஜை பண்ணீங்க இல்லையா, அது கணக்கு கிடையாது. இது வந்து நீங்கள் தனியாக பண்ணணும். தனியாக அப்படின்னா நீங்கள் வந்து காலையில் விநாயகருக்கு பண்ணியிருப்பீங்க. இதை வந்து நீங்கள் மறுபடியும் விநாயகருக்கு ரெண்டு விளக்கேற்றி தூபம் ஏற்றி இதை காலை நேரத்தில் தான் பண்ணணும். ஆனால் இன்றைய தினம் வரசக்தி விநாயகர் பூஜை அப்படின்றதுனால நீங்கள் மாலை கூட பண்ணலாம். பண்ணிவிட்டு ஆனால் நாளையிலிருந்து காலை தான் வந்து பண்ணணும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் வச்சுடுங்க. வீட்டில் சின்ன விக்கிரகம் இருந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு தட்டில் மூணு கோமதி சக்கரம் பாக்கு வச்சுடுங்க. மஞ்சள் குங்குமம் அந்த கோமதி சக்கரம் பாக்குக்கு வச்சுடுங்க. ரெண்டு தீபம் ஏற்றுங்க, தூபம் ஏற்றுங்க. ஒரே ஒரு மோதகத்தை நைவேத்தியமாக வச்சுடுங்க. வச்சுட்டு ஓம் கம் கணபதையே நமோ நமஹா, ஓம் கம் கணபதையே நமோ நமஹா இப்படின்னு நூற்றி எட்டு முறை ஜபம் பண்ணுங்க. முதல் நாள் பூஜை வந்து முடிஞ்சு போச்சு. கேட்பதற்கு இவ்வளவுதானா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் நல்ல பலன் வந்து கொடுக்கும். அதாவது கஷ்டம்னு சொல்ல மாட்டேன் நான், சுலபம் ஈஸின்னு சொல்ல மாட்டேன். ஓம் கம் கணபதியே நமோ நமஹா எவ்வளோ பத்து நிமிஷத்தில் நாம் நூற்றி எட்டு முறை வந்து பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் ஒரு ஜபமாலை கொண்டோ அல்லது எப்படியோ நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சொல்லுங்கள். இப்போ ரெண்டாவது நாள் இருக்கு இல்லையா, அந்த கோமதி சக்கரம் மற்றும் வந்து விநாயகர்கிட்ட நாம் வச்சுருக்கிறோம் அந்த தட்டில், அது அப்படியே இருக்கட்டும். ரெண்டாவது நாளும் அந்த கோமதி சக்கரம் அந்த விநாயகர் அந்த பாக்குக்கு நம்ம பூஜை பண்ணணும். பூஜை அப்படின்னா பெருசாக கிடையாது, ரெண்டு அக்ஷதை போட்டு பூ வச்சு நாம் வந்து தூபம் ஏற்றி தீபம் ஏற்றி ஓம் கம் கணபதியே நமஹா அப்படின்னு நூற்றி எட்டு முறை நாம் ஜபம் பண்ணணும். ரெண்டு கோம ரெண்டு மோதகங்கள் நைவேத்தியமாக வைக்கணும்.
இந்த மோதகங்களை வீட்டில் இருப்பவர்கள் மட்டும்தான் பிரசாதமாக எடுத்துக்கணும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுடுங்க. இப்படி மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினோரு நாட்கள் செய்யணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மோதகம் ஏறிக்கொண்டே வரும். முதல் நாள் ஒன்று, இரண்டாம் நாள் ரெண்டு, மூன்றாம் நாள் மூன்று, மூன்று, நான்காம் நாள் நான்கு, ஐந்தாம் நாள் ஐந்து, இப்படியாக பதினோராவது நாள் பதினோரு மோதகங்கள் வந்து நீங்கள் செஞ்சு வைக்கணும். இதுதான் கொஞ்சம் கஷ்டம். பூரணத்தை நீங்கள் செஞ்சு வச்சுட்டு அது எச்ச இல்லாமல் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்து தினந்தோறும் மோதகங்கள் வந்து மாவு மட்டும் தயார் பண்ணி நீங்கள் செய்யலாம். இப்படி பதினோரு நாட்கள். ஏன்னா விநாயகர் சதுர்த்தியிலிருந்து அடுத்து வருகின்ற பதினோரு நாட்கள் விநாயக நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பது பதினோரு நாட்கள் செய்வாங்க. அதனால் நாம் இந்த மாதிரி இந்த பதினோரு நாளும் தினந்தோறும் நம்ம வைக்க போகிறதில்ல. இந்த மாதிரி ஒரு பரிகாரம் நம்ம பண்ணுறோம், அதனால் நாம் வைக்கிறோம். பசங்களுக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். இதன் மூலமாக தேக பலமும் நமக்கு மேலோங்கும், பணவரமும் வரும். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் டெய்லி பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது இருக்காது. பதினோரு நாளும் விநாயகர் பிரசாதமே ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கலாம். இத்தனை ஈஸி இருக்குது. ஈஸி அப்படின்னா ஈஸி, கஷ்டம் அப்படின்னா கஷ்டம். இப்படி பதினோரு நாள் செஞ்சு முடிச்சுட்டு பதினோராவது நாளும் பண்ணிடுங்க. பன்னிரெண்டாவது நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மூன்று கோமதி சக்கரங்கள், ஒரு பாக்கு, இதை வந்து ஒரு சிகப்பு கலர் பை வந்து தயார் பண்ணிக்கோங்க. அந்த துணி இருக்கும் இல்லையா, ரெட் கலர், அதாவது பீஸ், இது வந்து கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கணும். இதால் பை வந்து தயார் பண்ணுங்கள். அழகாக நீங்களே ஊசி நூல் கொண்டு அதை தச்சுக்கோங்க, அல்லது வந்து டைலர் கடையில் தச்சுட்டும் வரலாம். பை மாதிரி தயார் பண்ணி மூன்று பக்கமும் நம்ம வந்து தச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு பை தான் இல்லையா. லைட்டாக ஒரு ஒரே ஒரு ஹேண்டில் வைக்கலாம். ஹேண்டில் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல. சிகப்பு கலர், அதாவது அந்த நூல் கொண்டோ அல்லது சிகப்பு கலர் துணி கொண்டோ அதை கட்டிடணும். அதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மூன்று கோமதி சக்கரங்கள், ஒரு பாக்கு, அதோட பதினோராவது நாள் மூன்று, அதாவது மூன்று கோமதி சக்கரம், ஒரு பாக்கு, ஐம்பத்தி ஓரு கிராம்பு மட்டும் அன்றைய தினம் வந்து நாம் அதுக்குள்ளே போடணும். அந்த பைக்குள்ளே சிகப்பு கலர் பைக்குள்ளே போட்டு அதை வந்து நீங்கள் பீரோவில் வச்சுடுங்க. இதன் மூலமாக வருடம் முழுவதும் பணவரவு அதிகரிக்கும். தினம்தோறும் தூபத்தை காட்டுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.